மா நிதியமைச்சர் அவர்கள் சொன்னது மாதிரி குறிப்பிட்டது மாதிரி இப்ப பில்லு ஜிஎஸ்டி தனியாக காட்டுறோம் அதனால நம்ம கிட்ட வரி வாங்குறாங்கன்னு ஒரு பீலிங்க ஏற்படுத்துறாங்க ஆனா அது இல்லை எல்லா கன்சியூமர் ஐட்டங்களுக்கும் இருந்ததை விட இப்போ விலை குறைஞ்சிருக்கு வரி குறைஞ்சிருக்கு ஆனா நாம மக்கள் முன்னாடி ஒரு மிஸ்லீடிங்கா நேரேட்டிவா வைக்கிறத இன்றைய தினம் ஒரு ரெவின்யூ பார் அசோசியேஷன் சார்ட்டு அக்கவுண்ட்ஸ் லாயர்ஸ் எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் அதை தெளிவுபடுத்தினதுக்கு நான் நிதியமைச்சர் அவர்களுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிங்கிற முறையில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்க ஏதாவது கேட்கறதுன்னா மற்ற விஷயங்கள் வேணாலும் கேட்கணும் கட்சியினுடைய தலைவரை சந்தித்து அவருடைய வழிகாட்டுதல் பெறதுல நான் எப்படி உங்கள்ட்ட அதாவது கட்சியினுடைய வளர்ச்சிக்காக ஒரு புதிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது நாம எந்த மாதிரியா செயலாற்றணுங்கிறது பற்றி அவருடைய வழிகாட்டுதல் பெறதுக்காக போயிருந்தேன் இப்போ நிதியமைச்சரே சொன்ன மாதிரியே சிங்கப்பூர்ல திருவள்ளுவர் பெயர்ல ஒரு கலாச்சார மையம் இந்திய அரசு அதை உருவாக்க உதவி செய்யும் சொல்லி இருப்பது மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம் அது உங்க மூலமா மக்கள் சென்றடையணும்னு கேட்டுக்கிறேன் கட்சியில மாநில நிர்வாகிகளுக்கான பொறுப்புகள் மாற்றப்பட வேண்டிய அவசியம் இப்ப என்ன அவசரம் உங்களுக்கு இது மெம்பர்ஷிப் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஆறாண்டுக்கு ஒரு முறை எல்லாருமே அகில இந்திய தலைவர் இருந்து அடிமட்ட உறுப்பினர்கள் வரை எல்லாருமே தங்களுடைய உறுப்பினர் காலத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் ரினியூவல் இப்ப வந்து ரினியூவல் ஆஃப் எக்ஸிஸ்டிங் மெம்பர்ஸ் அதோட கூட புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பது என்கின்ற இலக்கை வைத்து கட்சிகளை இப்ப நடத்தி கொண்டிருக்கோம் இந்த உறுப்பினர் சேர்ப்பு காலம் முடிந்த பிறகு கிளையிலிருந்து ஆரம்பித்து புதிய உறுப்பினர்கள் புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்படுவார்கள் அந்த ப்ராசஸுக்கான நேரத்தை தயவு பண்ணி நீங்க அனுமதிக்கிறீங்களா இட்ஸ் இட்ஸ் ஆன் கார்ட்ஸ் அதுக்கான இது தி பால் இஸ் செட் ரோலிங் நான் என்ன சொல்றேன் எப்போதுமே அடுத்தவருடைய சாதனைகள் செயல்பாடுகளை வந்து ஏன் முதுகில் தட்டிக்கிறதுங்கிற பழக்கம் இந்த ஏன்னு சொன்னா கம்பாரிசனே நான் சொல்றேன் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் பிரைவேட் ஸ்கூல்ஸ் தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க தமிழ்நாட்டையும் வேற எந்த மாநிலத்தையும் கம்பேர் பண்ண வேண்டாம் ஏன்னா ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு பல மாநிலங்களை பிற்பட்ட மாநிலங்களாகவே வைத்த ஒரு கட்சி காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து மிகவும் பிற்போக்கு சக்தியாகவே தான் செயல்பட்டிருக்காங்க இருக்காங்க அதனால மற்ற பிற மாநிலங்களை நம்ம கம்பேர் பண்ண வேணாம் தமிழ்நாட்டுக்குள்ள கல்வியில அரசு பள்ளிக்கூடங்களுக்கும் தனியார் பள்ளிக்கூடங்களுக்கும் போயிட்ட வாஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்கே என்ன காரணம் நான் ரெண்டு மூணு இது மாத்திரம் கேட்கிறேன் ஆயிரத்தி முன்னூறுக்கு மேற்பட்ட பள்ளிகள மாணவர் எண்ணிக்கை இரட்டை இலக்கம் தொடல லெஸ் தன் டென் ஒரு ரீசன்ட் பேப்பர் ரிப்போர்ட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவனுக்கு ரெண்டு ஆசிரியர் இருக்காங்க பாடம் சொல்லிக் கொடுக்க ஒரு வாத்தியார் ஹெட் மாஸ்டர் ஏன் இந்த நிலைமை அதோட இல்ல இன்ஜினியரிங் காலேஜஸ்ல ஐம்பத்தி ஆறு காலேஜஸ் லெஸ் தன் டுவெண்டி பர்சன்ட் ரிசல்ட் அதுல ரெண்டு காலேஜ் ஜீரோ பர்சன்ட் ரிசல்ட் வாய் அந்த மினிஸ்டர் என்ன பண்றாங்க வெறுமனா தமிழ்நாட்டில் மொழி பேதங்கள் உருவாக்கி இவங்க திரவிடியன் ஸ்டாக்கனுடைய பிற்போக்கு கொள்கை ஏன்னா இவங்க காங்கிரஸோட ரெண்டாயிரத்தி நாலு பதினாலு ஆட்சியில் இருந்தாங்க அப்ப இருந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்ன மூன்றாவது மொழிங்கிறது ஹிந்தி அல்லது சம்ஸ்கிருத் இருந்தது ஆனால் திரு கஸ்தூரி ரங்கன் கமிட்டியை நியமித்து இப்ப இருக்கிறது நாம ஒரு லோக்கல் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசின்னு சொல்றோம் இல்ல என்ன நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ராஜீவ்காந்தி அவர்கள் இருந்தப்ப அவர் எண்பத்தி அஞ்சுல கொண்டு வந்ததுதான் அதுல திருத்தமே என்ன கொண்டு வந்திருக்கும் தாய்மொழி ஆங்கிலம் இந்தியாவின் ஏதாவது ஒரு மொழின்னு சொல்லியிருக்கு ஹிந்தியா அல்லது சம்ஸ்கிருத் மாத்தினதே பிரதமர் மோடி அரசாங்கம் ஆனா இவர்கள் தமிழ்நாட்டில் மூணாவது மொழி படிச்சா ஹிந்தி உள்ள வந்துடும் அதை தடுத்து நிறுத்திக்கின்றே நாங்க இருக்கோம் ஸ்டாலின் இருப்பார் உதயநிதி இருப்பார் என்ன சார் வந்து ஒரு சரியான இவங்க புரியுற மாதிரி சொன்னா பம்மாத்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல பல பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு குழந்தைகள் படிக்கிறத கிஸ்ல உட்காந்து பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு மேல ரூப் கீழே விழுந்துருமோ அதே மாதிரியா மரத்தடியில கிளாஸ் நடக்குது ஆனால் இந்த பி எம் ஸ்ரீ ஸ்கீம் வந்து பள்ளிக்கூடங்களை கட்டடங்களை புதுப்பிக்க இன்ஃபிராஸ்ட்ரக்சர்க்கான தனி ஸ்கீம் அது ஏன் நீங்க கொடுக்கல கொடுக்கல நீங்க சேருங்க கைக்கு போடுங்க நிச்சயமா கொடுத்துருவாங்க அடுத்த நாள் நீங்க என்ன கட்டினீங்க இல்ல கட்டடம் இல்ல அதனாலதான் சொல்றேன் விழற மாதிரியா மரத்தடியில் நடக்கிற சூழ்நிலை மோசமான நிலை இருக்கு பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்கோம் அதுல சேருங்கன்னு சொல்றோம் அப்ப திரு சிவதாஸ் மீனா அவர்கள் சீப் செக்ரட்டரியா இருக்கும் பொழுது அவர் மத்திய பள்ளி கல்வி செயலாளருக்கு கடிதம் மூலமாவே எழுதியிருக்காரு நாங்க இது வந்து மார்ச் இருபத்தி மூணில் எழுதப்பட்ட கடிதம் இந்த ஸ்கீம்ல நாங்க சேர்றோம் அப்ப எம் சைன் பண்றோம் அப்படின்னு அது சைன் பண்றவரை அந்த பணம் வராது இல்ல ஏன்னா கல்விக்காக மத்திய அரசாங்கம் இருபது ஸ்கீம்ஸ்ல ஹெட்ஸ்ல உதவிகள் செய்யுது மீதி பத்தொன்பதுக்கும் பணம் வந்திருக்கு ஏன் பி எம் இதுக்கு பணம் வரல நீங்க சேரல அதனால மத்திய அரசாங்கம் எந்த பாரபட்சமும் காட்டல உங்க பிடிவாதம் முரட்டுத்தனம் அதோட இல்ல நீங்க மக்களை ஏமாத்திர அதனால அதனாலதான் கல்வி அமைச்சர் அவர் என்ன பொய்யா மொழியா அவரா இருந்தாலும் சரி பொய்யும் மொழியா இருந்தாலும் சரி அல்லது நம்ம கிராவர் அவர் பேருந்த பொன்மூடி கோரி அவங்களுக்கு சொல்றேன்னா முதல்ல நீங்க வேளச்சேரியில இருக்கிற சன்ஷைன் பள்ளிக்கூடத்துல ஹிந்தி சம்ஸ்கிருதத்தை நிறுத்திவிட்டு வாங்க எல்லாரும் இருங்க சொல்றேன் எல்லாரும் உங்களை தலைவர்கள் அத்தனை பேரும் நடத்துறது சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் சரி சென்னையில கார்பரேட்டர்ல இருந்து ஆரம்பிப்போம் எம்எல்ஏ மந்திரி வர உங்க குழந்தைகள் எந்த ஸ்கூல்ல படிக்குது கலைஞர் கொடுத்திருக்கிற சமச்சீர் கல்வியில படிக்குதா என்ன பிரான்ஸ் இல்லை இவங்க நாங்க நான் வார்த்தை யூஸ் பண்றதுக்கு தயங்கவே இல்லை இட்இஸ்லண்ட் உங்க குழந்தைகள் ஹிந்தி படிக்கும் சிபிஎஸ்இ ஸ்கூல்ல உங்க குழந்தைகள் சமஸ்கிருதம் படிக்கும் நீங்க உங்க தலைவர்கள் அந்த பள்ளிக்கூடம் நடத்துவீங்க ஆனா சாதாரண எளிய என்ன இருக்கிற காமன் மேன் ஹிந்தி தமிழ் படிக்க ஹிந்தி சமஸ்கிருதம் படிக்கப்படாத அதனால சொல்றேன் தீஸ் இருக்கிற அத்தனை பேரும் நேர்மையற்றவர்கள் நீங்க உங்க குழந்தைகளை முதல் சமச்சீர் கல்வியில சேருங்க இப்ப சேர்த்திருக்க சிபிஎஸ்இ ல இருந்து கார்பரேட்டர் நான் லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன் என் கட்சியினுடைய நிர்வாகிகளை நிச்சயமா வி வில் டேக் தி ஃபைட் டு எவ்ரி ஸ்ட்ரீட் அதனால ரொம்ப அதிகமா பேசக்கூடாது அப்படின்னு நான் எச்சரிக்கவே விரும்புறேன் தேங்க்யூ தேங்க்யூ சென்னை மாநகராட்சி பள்ளியில பிரெஞ்சு மொழி கொண்டு வந்திருக்காங்க சார் கார்பரேஷன் அதை பத்தி என்ன அதான் பிரெஞ்சு மொழி படிக்கலாம் இந்திய மொழி தெலுங்கு படிக்கப்படாதா வாட் இஸ் நான் சென்ஸ் படத்தை விஜய் படத்தினுடைய டைட்டில் வந்து சனாதன